ஒரு சிலர் கிட்ட கேட்டா 10,000 ரூபாய் கொடுத்தா என்ன பண்ணுவீங்க பொங்கலுக்குன்னு கேட்டோம். சும்மா ஒரு ரேண்டமா கேட்டோம். 10,000 ரூபாய் கொடுத்தா போட்டு போடுவீங்க, 10,000 ரூபாய் கொடுத்தா வாங்கிட்டு ஓட்டு போட மாட்டோம். சோ இதெல்லாம் தான் நம்ம பார்த்த விஷயம்
ம்.
வட தமிழ்நாட்டுல. ஓகே, அதே மாதிரி தேமுதிக அங்கங்க இருக்கு.
ஓகே.
ஒவ்வொரு அசம்பிளி கான்ஸ்டிடியூன்சிலும் 1000ல இருந்து 3000 ஓட்ஸ் வரைக்கும் வச்சுட்டு இருக்காங்க அவங்க. சோ அவங்களும் வரதுக்கு முக்கியமான வட தமிழகத்துல அவங்களும் ஒரு முக்கியமான பங்கு வகிப்பாங்க.
ம். ம்.
அதாவது விருத்தாச்சலம் அந்த மாதிரியான தொகுதி, உளுந்தூர்பேட்டை, அதுக்கப்புறம் வந்து ரிஷிவாந்தியம், இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டம், இது எல்லாமே உங்களுக்கு வந்து தேமுதிக will play important role.
ம்.
ஏன்னா க்ளோஸ் எலெக்ஷன் போது க்ளோஸ். அதே மாதிரி அதிமுக ஸ்பிளிட்டா இருக்கான்னு கேட்கும் பொழுது அதிமுக தொண்டர்களும் சரி, அதிமுக ஆதரவாளர்களும் சரி, எங்களுக்கு எங்க சார் ஸ்பிளிட்டா இருக்கு, எங்க மாவட்டத்தை எங்க சார் ஸ்பிளிட்டா இருக்கு? வேணா ஏதோ ஒரு மாவட்டத்தில் நடந்திருக்கலாம். எங்க மாவட்டத்துல வந்து யாருமே வெளில போலியே, எங்க மாவட்டத்துல எந்த விதமான டிசென்ட்டும் இல்லையே. எங்க மாவட்டத்தில் ஆக்சுவலா 2024 நாங்க நல்லா தானே பர்ஃபார்ம் பண்ணிருக்கோம். பிஎம்கேவும் கூட்டினீங்கன்னா எங்க பூத்துல நாங்க தான் லீடிங்ன்றாங்க.